முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. என்று பார்க்க உள்ள கறைபடும் உடம்பிராதென எனும் திருவேரக திருப்புகழின் மூலம் தொழில் மந்திரங்களான ஆகர்ஷண ஸ்தம்பனாதி மந்திரங்கள் இவற்றை கர்ம யோகிகள் மேற்கொள்வார்கள் என்று அறிய முடிகிறது. மேலும் தெய்வயானை திருமண குறிப்பை கரியன பிரச்சண்ட வாரண பிடிதனே மணந்த சேவகப் பெருமாளே என்று பாடுகிறார். யானை எனப்படும் வீரம் கொண்ட ஐராவதம் என்னும் வெள்ளை யானையால் வளர்க்கப்பட்ட தேவயானையை மணம் புரிந்த வலிமை வாய்ந்த பெருமாளே என்று போற்றுகிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
கறைபடும் உடம்பிராதென கருதல் ஒழிந்து வாயு கரும வசனங்களால் மறித்தனலூதி.
கரைபடும் உடம்பிராதென கருதல் ஒழிந்து வாயுவை
கரும வசனங்களால் மறித்தனலூதி. கவலைப்படுகின்ற யோக கற்பனை மறுவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சு வேறற செயல் மாள.
கவலைப்படுகின்ற யோக கற்பனை மறுவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சு வேறற செயல் மாள.
குறைவர நிறைந்த மோனனு குணமது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா.
குறைவர நிறைந்த மோனனு குணமது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா.
குமர சரண் என்று கூதள புதுமல சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகமுற்றுணர்வேனோ.
குமர சரணென்று கூதள புதுமல சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகமுற்றுணர்வேனோ.
சிறைதனை விளங்கு பேர்முடி புயலுடன் அடங்க பிழைத்திமையவர்கள் தங்களூர் புக சமராடி.
சிறைதனை விளங்கு பேர்முடி புயலுடன் அடங்கவே பிழைத்திமையவர்கள் தங்களூர் புக சமராடி.
திமிரமிகு சிந்து வாழ்விட சிகரிகளும் வெந்து நீர திகிரி கொள்ளனந்த சூடிகை திருமாலோ. திமிரமிகு சிந்து விட சிகரிகளும் வெந்து நீரெழ திகிரி கொள்ளனந்த சூடிகை திருமாலும் பிறை மவுலி மைந்த கோவென பிரமனை முனிந்து காவலில் ஒரு நொடியில் மண்டு சூரனை பொருதேறி.
பிறைமவுளி மைந்த கோவென பிரமனை முனிந்து ஒரு நொடியில் மண்டு சூரனை பொருதேறி.
காவலில் பெருகு மத கும்பலாளித கரியன பிரச்சண்ட வாரண பிடிதனை மணந்த சேவக பெருமாளே.
பெருகு மத கும்பலாளித கரியன பிரச்சண்ட வாரண பிடிதனை மணந்த சேவக பெருமாளே.
குமர சரணென்று கூதள புதுமல சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகமும் உணர்வேனோ.
வாரண பிடிதனை மணந்த சேவக பெருமாளே.
கறைபடும் உடம்பிராதென கருதுதல் ஒழிந்து வாயுவை கரும வசனங்களால் மறித்து அனல் ஊதி. கறைபடும் உடம்பு இராதென குற்றங்களுக்கு இடமாகக்கூடிய இந்த உடம்பு நிலைத்து நிற்காது என்று கருதுதல் ஒழிந்து எண்ணுதலை விட்டு வாயுவை உடம்பை நிலைத்து நிற்கும்படி செய்ய விரும்பி வாயுவை கர்ம வசனங்களால் மறித்து அனல் ஊதி ஆகர்ஷண ஸ்தம்பனாதி தொழில் மந்திரங்களால் தடை செய்து அந்த வாயுவால் மூலாக்னியை எழுப்பி கவலைப்படுகின்ற யோக கற்பனை மறுவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சும் வேறற செயல் மாள. கவலைப்படுகின்ற கவலைக்கு இடம் தருகின்ற யோக கற்பனை மறுவு யோக மார்க்க பயிற்சிகளை பற்றி எண்ணுகின்ற சிந்தை போய்விட சிந்தை எண்ணுகின்ற சிந்தனைகள் எல்லாம் தொலையவும் கலகமிடும் அஞ்சும் வேறற கலகத்தை தரும் ஐம்புலன்களும் ஒடுங்கி வேறற்று போகவும் செயல் மாள என்னுடைய செயல்கள் யாவும் ஓய்வுற்று அழியவும் குறைவர நினைந்த மோன நிர்குணமது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா. குணவர நிறைந்த குறைவின்றி நிறைந்ததான மோன மௌன நிலையை நிர்குணமது பொருந்தி குணங்களற்ற நிலையை நான் அடைந்து வீடுற வீட்டு இன்பத்தை அடைந்து உய்தி பெறவும் குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா குருமலையிலே சுவாமி மலையிலே விளங்கி வீற்றிருக்கும் ஞான சத்குருநாதனே குமரா சரணென்று கூதள புதுமலர் சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகமுற்று உணர்வேனோ. குமரா சரணம் என்று குமரா சரணம் என்று கூறி கூதள புதுமலர் சொரிந்து கூதளச் செடியின் புது மலரைச் சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகமுற்று உணர்வேனோ. அழகிய உன்னுடைய இரண்டு திருவடித்தாமர்களை சிந்தித்து உன்னை உணர்வேனோ. சிறை தலை விலங்கு பேர் முடி புயலுடன் அடங்கவே பிழைத்து இமையவர்கள் தங்கள் ஊர்புக சமராடி. சிறை தலை விலங்கு பேர் சிறையும் விலங்குமாய் கிடந்து விளங்கின பேர்களாகிய தேவர்கள் முடி புயலுடன் அடங்கவே பிழைத்து இந்திரன் முதலான யாவரும் பிழைக்கவும் இமையவர்கள் தங்கள் ஊர் புக தேவர்கள் தங்கள் ஊர் பொன்னுலகிலே குடிபுகவும் சமராடி போர் புரிந்து திமிர மிகு சிந்து வாய்விட சிகரிகளும் வெந்து நீரெழ திகிரிகொள் அனந்த சூடிகை திருமாலும். திமிர மிகு சிந்து வாய்விட இருள் மிக்க கடல் ஓலிட சிகரிகளும் வெந்து நீரெழ மலைகள் வெந்து பொடியாக திகிரிகொள் சக்கரத்தை ஏந்தியவரும் அனந்த சூடிகை திருமாலும் பொன்முடியை தரித்தவருமான திருமாலும் பிறை மௌலி மைந்த கோவென பிரமனை முனிந்து காவலிட்டு ஒரு நொடியில் மண்டு சூரனை பொருதேறி. பிறை மௌலி மைந்த சந்திரனை முடியிலே சூடிய சிவன் மைந்தனே கோவென பிரமனை முனிந்து காவலிட்டு சூரனை அழித்தருளுக என்று துக்கத்துடன் இறங்கி வேண்ட ஆணவத்துடன் தன்னை வணங்காமலும் பிரணவத்துக்கு பொருள் கூற மாட்டாதும் நின்ற பிரமனை முனிந்து பிரமனை கோபித்து காவலிட்டு சிறையிலே வைத்து ஒரு நொடியில் மண்டு சூரனை பொருதேறி ஒரு நொடி பொழுதிலே நெருங்கி எதிர்த்த சூரனுடன் பொருது ஜெயித்து பெருகு மத கும்ப லாளித கரியன பிரச்சண்ட வாரண பிடிதனை மணந்த சேவகப் பெருமாளே. பெருகு மத கும்ப லாளித பெருகி வரும் மதநீருள்ள மத்தகத்தையும் அழகையும் கொண்ட கரியன யானை எனப்படும் பிரச்சண்ட வாரண வீரங்கொண்ட ஐராவதம் என்னும் வெள்ளை யானையால் போற்றி வளர்க்கப்பட்ட பிடிதனை மணந்த சேவகப் பெருமாளே, பெண் யானையென நடையை கொண்ட தேவசேனை மணந்த பெருமாளே, பராக்கிரமம் வாய்ந்த பெருமாளே, குமரா சரணமென கூறி கூதளச் செடியின் புதுமலரை சொரிந்து உனது அழகிய திரண்டு திருவடித் தாமரைகளை சார்ந்து சிந்தித்து உன்னை உணர்வேனோ.